ஆனா ஒவ்வொரு வாட்டியும் நான் வந்து ஏதோ ஒண்ணு வாங்கும்போது வைக்கும்போது சாமி கிட்ட கொடுத்து சாமி கிட்ட வச்சு என்கிட்ட கொடுக்கறது வந்து அதே ஒரு பெரிய பாசிட்டிவ் வைப்ரேஷனா இருக்கு. இந்த இடம் பொறுத்த வரைக்கும் நரசிம்மரும் ராஜராஜேஸ்வரி பார்க்கும்போது அதே ஒரு ஃபீல் குட்டா இருக்கும். ஸோ அதுக்காகவே அப்பப்போ வரலாம் அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கு. ஸோ இப்போ ஃப்ரெண்டு ஒரு மாலையை கேட்டிருந்தான். ஸோ அது உங்ககிட்ட வாங்கியாச்சு, அது மட்டும் கொடுக்கணும். அப்புறம் இன்னும் நிறைய கேள்விங்க இருக்குன்னா, பட் அது வந்து எப்படி சொல்றது, நானா பேசினா எல்லா கேள்வியும் நானா கேட்டேன்னா இது ஏதோ ஸ்கிரிப்டட் மாதிரி நினைச்சுப்பாங்க
இல்ல தம்பி, அதாவது என்னன்னா ஒரு விஷயம் உங்க மனசுல என்ன, இப்போ வந்து நேற்று ஒருத்தர் வந்தாரு, வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த ஆன்மீகத்தினுடைய ஆன்மீகம் எனக்கு தெய்வமே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு மன மனப்பான்மையில் இருந்தாரு.
கான்செப்ட்ல.
அப்ப அவரு சில கே அதாவது ஒவ்வொருத்தர் கேள்வி கேட்கும் போதுதான் அவங்களுக்கு வந்து அதனுடைய தீர்வு கிடைக்கும். எல்லாமே நம்ம மனசுல வச்சுதான் எதுவுமே தீர்வு கிடைக்காது. உங்களுக்கு என்ன கேள்வியா இருந்தாலும் நீங்க தாராளமா கேளுங்க, கேட்டாதான் அதனுடைய விளக்கம் சொல்ல முடியும்.
புரியுது. ஆனா இப்போ ரீசெண்டா ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தூ தூக்கத்துல வந்த ஒரு யோசனை தானே அது. அதாவது இந்த பிளாக் மேஜிக்னு சொல்றாங்கண்ணா, வசியம் செய்யறது, அப்புறம் வந்து இந்த மாதிரி ஏதோ ஒண்ணு செஞ்சு வச்சுட்டாங்கன்னா அதுல இருந்து செய்வன செய்வன அதுதான் அதுதான்.
ம் ம் செய்வன செய்வின செய்வன கோளாறு, ஆஹ் பாத்தீங்கன்னா ஏவல் பில்லி சூனியம், அதாவது பிளாக் மேஜிக்.
ஆமா ஆமா. இதெல்லாம் உண்மையா வேலை செய்யுமா? இது உண்மையா? இந்த மாதிரி செய்யறதுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கா? இல்ல என்ன மாதிரி விஷயம் அப்படிங்கிறது தான்.
அதாவது ஒன்னே மட்டும்தான் உண்மை. உலகத்துல வந்து தெய்வம் இருக்குன்னு சொல்லி நூத்துக்கு நூறு நம்புறவங்க கண்டிப்பா பிளாக் மேஜிக் நம்ப நம்புவாங்க. ஏன்னா தெய்வம் இருக்கும்போது அதாவது நல்லதும் ஒண்ணு இருக்கும்போது கெட்டதும் ஒண்ணு இருக்கும்.
கெட்டது ஒண்ணு.
அது இறைவன் இருக்கிறான்னா அதுக்கு உண்டான எதிர்ப்பதமான ஒரு சக்தி இருக்குங்கிறதான் உண்மை.
ம், ம், ம்.
இதுல நிறைய பேர் இப்போ ரீசெண்டா இப்பதான் முன்னாலெல்லாம் ஒரு நேரத்துல வந்து இந்த மூட நம்பிக்கை அதெல்லாம் அடிச்சு நொறுக்கிட்டாங்க. ஏதோ மனசுக்கு வந்து சாமி கும்பிடுவாங்க, நல்லா இருப்பாங்க. இப்போ வந்து செய்வன ஒருத்தன் தொழில்ல நல்லா இருக்கிறான், ஒரு வியாபாரம் நல்லா இருக்கான், உயர் பதவிக்கு போயிட்டான், ஒரு பெரிய நடிகன் ஆயிட்டான், ஒரு எம்எல்ஏ ஆயிட்டான், ஒரு பெரிய ஆள் ஆயிட்டான், அரசியல்ல இருக்கான் அப்படின்னா அவனை வந்து நிறைய பேர் இப்ப என்கிட்ட நிறைய பேர் வந்து கேட்டிருக்காங்க, சாமி இந்த மாதிரி வந்து இவனை வந்து நம்ம ஒரு ஸ்டெப் இறக்கணும், ஒரு ஸ்டெப் ஏத்தணும் அப்படின்னா ஏத்துறதுக்கு இறக்குறதுக்கு மனிதனால முடியவே முடியாது.
ம், ம். முடியும்.
அதாவது கிரகங்கள் என்ன ஒரு மனிதனுக்கு தீர்மானம் பண்ணியிருக்கோ, ஜென்ம பிற பிறப்புல இருந்து இறப்பு வரைக்கும் நமக்குன்னு சொல்லி பிரம்மா எழுதி வச்ச அந்த ஏடு கண்டிப்பா நடக்கும். என்ன ஒண்ணுன்னா நம்ம இறை நம்பிக்கை அதிகமா கொண்டு சாமியை நல்லா வணங்கி சாமியினுடைய அருள் நம்ம வேண்டும் போது சில நமக்கு கெட்டதுகள் வந்து என்ன செய்யும், விலகும். இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தர் ஒரு சனி தசை நடக்குன்னு சொல்லி கேட்டீங்கன்னாக்கா அந்த சனி தசை வந்து உங்களுக்கு பத்தொன்பது வருஷம். அதே ஏழரை சனினா ஒரு மனிதனுக்கு ஏழரை வருஷம். இப்ப என்னன்னா ஒருத்தன் உங்களை வந்து ஒரு பிளாக் மேஜிக் பண்றான், ஒரு செய்வனை வைக்கிறான், இல்ல உங்களை வந்து ஒரு ஏதோ தொழிலையோ போட்டியிலையோ பணத்திலேயோ இல்ல குடும்ப பிரச்சனையிலையோ அடுத்தவன் எவனுமே செய்ய மாட்டான்.
ம்,
நல்லா புரிஞ்சுக்கிடுங்க.
கூட இருக்கிறவன், குடும்பத்துல இருக்கிறவன், நம்ம கூட தொழில் பண்றவன், நம்மளை பத்தி நல்லா தெரிஞ்சுக்கிட்டவன் தான் நமக்கு செய்வன கோளாறோ நம்ம கெடுதல் நினைக்கிறோம் செய்வான், அடுத்தவன் செய்ய மாட்டான். அப்படி செய்யும் போது உங்களுடைய ராசி நட்சத்திரம், உங்களுடைய உடம்புல கூடிய ஏதோ ஒரு முடி, இல்ல உங்களுடைய துணி, இந்த மாதிரி ஏதாவது கொண்டு போய் இந்த வேண்டாத வேலை செய்யறதுக்குன்னே ஊர்ல நிறைய பேர் இருக்கான்.
ஆனா அதெல்லாம் ஒர்க் ஆகுமா?
ஆனா ஒர்க் ஆகும் ஆகாதுங்கிற நமக்கு கெட்ட நேரம் இருக்கும்போது நமக்கு வந்து பாத்தீங்கன்னா நமக்கு கெட்ட நேரம் இருக்கும்போது நமக்கு வேலை செய்யும்.
ம், ம்.
இப்போ ஒருத்தனுக்கு வந்து நல்ல திசை நடந்துகிட்டு இருக்குது, ஒரு பதினாறு வருஷம் குருதசை நடந்துட்டு இருக்கு, குருதசை வந்து ஒன்பதுல உட்காந்து பாக்கியத்துல உட்காந்து திசை நடத்துறான் அப்படின்னா நீங்க என்ன செய்வேன செஞ்சாலும் என்ன கோளாறு செஞ்சாலும் வேலை செய்யும்.
ம், ம்.
யோகக்காரனுக்கு சாமி வேலைக்காரன்னு ஒரு பழமொழி இருக்கு. நமக்கு யோகா இருந்தனாக்கா அவன் என்ன கோயிலையே வந்து பாருமா, சாமியை வந்து பாருமா, பெரிய பெரிய ஆளுகள்ட்ட நம்ம நம்ம யோகம் இருக்கு. அந்த நல்ல திசை நடக்கிற வரைக்கும்.
ம்.
அந்த திசை முடிவு ஒருத்தனுக்கு கெட்ட திசை ஆறு கூட திசை நடக்குது, எட்டு கூட திசை நடக்குது, மூணு ஆறு எட்டு பன்னெண்டு கூட திசை நட நடக்குதுன்னு சொன்னா அவனுக்கு செய்வனை வச்சாலோ இல்ல வெந்த செய்வினாலோ கோளாறு செஞ்சாலோ நடக்கும்.
புரியுது, புரியுது.
அதுக்குனாலதான் ஒருத்தனுடைய ராசி நட்சத்திரத்தை கேட்டுதான் செய்வனை செய்வாங்க.
ம், ம்.
அப்ப அந்த திசை நல்லா நடக்கும்போது அது வேலை செய்யாது, திசை கம்மி.
ம்.
ஆனா அதுக்குத்தான் நம்ம என்ன பண்றோம்னா ஒரு மூணே மூணு வெத்தலை, ஒரு எலுமிச்சம்பழம், மூணு பாக்கு, எப்பேற்பட்ட செய்வனையா இருந்தாலும் எப்பேற்பட்ட வேலை பிளாக் மேஜிக்கா இருந்தாலும் என்ன செஞ்சாலும் கால்கை விளங்காம பண்ணுவாங்க.
ம். ம், சரி.
அதாவது ஈய தகுட்டுல அவனுடைய உருவத்தை வரைஞ்சி அவனோட பேர் நட்சத்திரத்தை வரைஞ்சி ஆயிரத்தெட்டு ஒரு மந்திர இது பண்ணுவாங்க.
ம், ம்.
பண்ணும்போது இவன் என்ன அந்த ஈய தகுட்டுல கூடிய காலை வெட்டினாலோ கையை வெட்டினாலோ கழுத்தை வெட்டினாலோ அவனுக்கு அந்த இடத்துல பாதிப்புகள் ஏற்படும்.
ரிஃப்ளெக்ட் ஆகும். ம்.
இப்ப நிறைய பேருக்கு நான் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் செஞ்சு அதை எடுத்து கொடுத்தோம். சில விஷயங்கள் வந்து என்னையே பாதிக்கும்.
ம், ம், ம்.
என்னையே இப்ப இடையில இப்ப எனக்கு ஒரு சின்ன ஆக்சிடென்ட் நடந்துச்சு. அதாவது என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா கண்ணை அப்படி வந்து மூடி மறைக்கும்.
ம், ம்.
ஏன்னா நம்ம செய்யக்கூடிய வேலைகள் பாத்தீங்கன்னாக்கா எல்லாத்துக்கும் ரிலீஸ் பண்ணி விடுற வேலை தான் செய்வோம். அப்ப எதிரி என்ன பண்ணுவான், எனக்கு ஏதாவது ஒண்ணு செய்வான்.
ம், ம்.
என்னதான் தெய்வம் எனக்கு கூட இருந்தாலும், அதாவது மரண யோகங்கிறது ஒரு நிமிஷத்துல கூட ஒரு மனுஷனை தட்ட முடியும்.
ம், ம், ம்.
மார்கழி மாசம் எதுக்கு சாமிகளுக்கு இவ்வளவு தூரம்னா, சாமி வந்து மார்கழி மாசம் அமைதியாயிரும்.
சரி, சரி, சரி.
எப்பேற்பட்ட அரக்கனா இருந்தாலும் எப்பேற்பட்டதான் அவங்களுக்கும் சில நாட்கள் குறிச்சுதான் சாமியே வந்து வேலை செய்யும்.
ம்,
நரசிம்மர் நம்ம கூட இருக்கிறதுனால நம்ம இன்னைக்கு இந்த அளவுக்கு உட்கார்ந்து பேசிட்டு இருக்கோம்.
ம்.
ஆனா நிறைய பிரச்சனை தீர்த்துருக்கோம். அதான் அந்த பிளாக் மேஜிக்.
ம், ம்.
இது சத்தியமா இருக்கு. நிறைய பேர் இதை செய்யறாங்க, நிறைய பேர் நிறைய பேருக்கு வேண்டாம் செய்யறாங்க.
சரி.
ஆனா கண்டிப்பா அதெல்லாம் நம்மளால ரிலீஸ் பண்ண முடியும்.
ம்,
காசு பணம் பெருசு இல்லை. ஒருத்தங்களை வந்து இந்த மாதிரி ஒரு செய்வன கோளாறுல மாட்டியிருக்காங்க, ஏவி பண்ணுவாங்க.
ம், ம்.
அதாவது ஏவியே விடுவாங்க. ஏவி விடுவாங்கன்னா ஒரு குட்டி சாத்தா மாதிரி ஏவி விட்டாங்கன்னா அது அந்த சில அந்த கவுண்டமணி படத்துல பாத்திருப்பீங்க, செந்தில் கவுண்டர் ஏவி விட்டா அடி அடி தாங்க முடியாம போவோம்.
ஆமாண்ணா. ஏ
அந்த மாதிரி ஒருத்தன் உடம்புல ஏவியே விடுவாங்க.
ம், ம்.
அதெல்லாம் நம்ம ரிலீஸ் பண்ணிடலாம்.
சரி, சரி, சரி.
எவ்வளவு பெரிய பிளாக் மேஜிக்கா பிளாக் மேஜிக்கா இருந்தாலும் வந்து ரிலீஸ் பண்ணிடலாம்.
சரி, சரி.
அதுக்கு வந்து தமிழ்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா நிறைய என்ன சொல்லுவாங்கன்னா செய்வினை, பில்லி, சூனியம், ஏவல் இந்த மாதிரி நிறைய சொல்லுவாங்க.
ம், ம். ம். சரி.
இது வந்து அவங்களுடைய ராசி நட்சத்திரம் அவங்களுடைய திசையை பொறுத்து நம்ம அதை எல்லாமே ரிலீஸ் பண்ணலாம், பரிகாரம் கொடுக்கலாம்.
அதுக்குண்டான பரிகாரம் நம்ம பண்ணிக்கலாம்.
ஆனா நீங்க பொறுத்த வரைக்கும் உனக்கு நான் செய்வினை எடுக்கிறேன், எனக்கு ஐயாயிரம் கொடு பத்தாயிரம் கொடு, அந்த மாதிரி வேலையை நம்ம நூத்தி ஒரு ரூபா தான், வெறும் நூத்தி ஒரு ரூபா சாமிக்கு காணிக்க.
ம், ம், ம்.
அந்த நூத்தி ஒரு ரூபா கொடுத்துட்டு உங்களை அந்த பிரச்சனை ரிலீஸ் ஆயிடுச்சு, நான் ஃப்ரீ ஆயிட்டேன், நரசிம்மத்தை வந்தேன், இந்த மாதிரி சாமிகிட்ட வந்து எனக்கு வந்து நல்லது நடந்துச்சுன்னா அப்புறம் நீங்க வந்து ஒரு சாமிக்கு என்ன வாங்கி கொடுக்கறது பூ, காசு பணம் பெரிது அல்ல.
அவ்வளோதான்.
யோகலட்சுமி நரசிம்மரை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பிரச்சனை தீண்டா மட்டும்தான் ஒரு கரண்டி என்னனாலும் சாமிக்கு நீங்க வாங்கி கொடுக்கணும் தான் எங்களுடைய இது. ஏன்னா நாங்க நூத்துக்கு நூறு உண்மையா தெய்வ வழிபாட்டோட நம்ம செய்யறோம். மூணே மூணு வெத்தலை, ஒரு எலுமிச்சம்பழம், மூணு பாக்கு, சைவன கொளார நூத்தி ஒரு ரூபா காணிக்கை, இவ்வளவுதான்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். சரி, சரி, சரி.
ஆனா இருக்கு பல வகையான செய்யக்கூடிய செய்வினைகள் இருக்கு, பல வகையான. ஆனா நம்ம எல்லாருக்கு நம்ம அந்த மாதிரி செய்யறதுக்கு எதுக்கும் பண்ண போறது இல்லை.
ம்ஹ்ம்.
எவ்வளவு பெரிய ஆமா பேய் பிசாசு பில்லி சூனி ஏவல் எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் அதுக்கு பரிகாரம் பண்ணி அவங்களுக்கு நிவர்த்தி பண்ணி கொடுக்க மட்டும்தான் சாமி நமக்கு உத்தரவு கொடுத்துருக்காங்க, நம்ம அதை செஞ்சுக்கணும்.
பரிகாரம் பண்றதுக்கு என்னவோ சாமி சரி, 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 சரி.